ஸோ அனைவருக்கும் வணக்கம் ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அருமையான நாள் ஏன்னா நம்ம டாடா குழுமத்தை சேர்ந்த தனிஷ் ஜுவல்லரி பிராண்டானது அவங்களோட டைமண்ட் வெட்டிங் ஜுவல்லரி எக்ஸ்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கோம் நம்ம ஐடிசி ஹோட்டல் ரேஸ் கோர்ஸ் இருக்கிற ஐடிசி ஹோட்டலில் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்லி வெட்டிங்க்கு தேவையான டைமண்ட் ஜுவல்லரி வந்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் பண்ணுறோம் ஸோ இதில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு டூ லேக்ஸ்லேருந்து ஸோ ஒன் க்ரோர் ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வரைக்கும் ரேஞ்சஸ் வந்து ஜுவல்லரி வந்து இங்கே வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட் செட் இங்கே வந்து ட டைமண்ட் செட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் ஸோ அதில் வந்து நெக்லஸ் ஹாரம் ஏர்ரிங்ஸ் பேங்கிள்ஸ் வேஸ்ட் பெல்ட் இது எல்லாமே கம்பைன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு பெரிய எக்ஸ்போ பண்ணியிருக்கோம் இது வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பண்ணுறோம் கோயம்புத்தூரில் மாதிரி வந்து வெளியே வந்து ஷோரூம் விட்டு ஸோ தட் அந்த ஒரே இடத்துல எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இங்கே வந்து கிடைக்கிற மாதிரி இந்த டைம் வந்து பண்ணியிருக்கோம் ஸோ தாராளமாக கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா வெட்டிங் அண்ட் வெட்டிங் இல்லாமல் அக்கேஷனுக்கு தேவையான ஜுவல்லரியுமே இங்கே வந்து இருக்குது ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸுக்கு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறோம் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ஓல்டு கோல்டே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ அது வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ இங்கே வந்து கிடைக்குது ஸோ அவங்க எந்த கடையில் ஜுவல்ரி வாங்கியிருந்தாலும் சரி இங்கே வந்து பெஸ்ட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்கலாம் அது கூட கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த டைமண்ட் ஜுவல்லரியோட டோட்டல் வேல்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து அவைல் பண்ணிக்கலாம் ஸோ தனிஷ்கை பொறுத்தளவுக்கு இங்கே கோயம்புத்தூரில் நாலு ஷோரூம் இருக்குது ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அறுபதுக்கு மேற்பட்ட ஷோரூமும் இருக்குது ஸோ இந்த பர்டிகுலர் எக்ஸிபிஷன் வந்து இந்த கோயம்புத்தூர் ரீஜியனை கவர் பண்ணி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் கோபுசெட்டிப்பாளையம் பொள்ளாச்சி தென் சேலம் கரூர் இது மாதிரி டவுன்ஸும் வந்து கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜுவல்லரி பிடிச்சிருக்கும் ஸோ இதிலிருந்து பெஸ்ட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் எவ்வளோ நாள் இந்த எக்ஸிபிஷன் சார் இந்த எக்ஸிபிஷன் வந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ சனிக்கிழமை இன்றைக்கி நாளைக்கு நாளை மறுநாள் இந்த மூணு நாள் மண்டே வரைக்கும் ஸோ பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த மூணு நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸிபிஷன் வந்து நடக்குது ஸ்பெசிஃபிக்கான என்ன டைமண்ட்ஸ் சார் இங்கே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து விதிஎஸ் ஒன் கிளாரிட்டியில் டைமண்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு என்ன கிளாரிட்டியில் வேணாலும் நம்மளால் ஆர்டர் பண்ணியும் தர முடியும் ஸ்பெசிஃபிக்காக இங்கே இருக்கிற ஜுவல்லரி போக ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது கிளாரிட்டியில் ஆர் கலரில் ஆர் டிசைனே வந்து மாடிஃபை பண்ணணும்னா கூட நம்ம வந்து பண்ணி வாங்கிக்கலாம் கம்ப்ளீட் டைமண்ட் ஜுவல்லரி நம்மகிட்ட இப்போ இங்கே இருக்குது இன்றைக்கி இது கோர்ஸ் ஐசிடிசி ஹோட்டலில் டாடா தனிஷ்கன் ஜுவல்லரி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க டைமண்ட் ப்ரைடல் ஜுவல்லரி அது ஒரு டிஸ்கவுண்டட் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் மட்டும் எந்த தனி ஸ்டோரியும் இல்லாத இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ நானும் நான் டாக்டர் அரிதின் குகன் இவங்க என் படம் சங்கீதா பீட்டர் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஹோஸ்ட் பண்ணுறோம் இதை ஸோ இதில் எல்லா டைப் ஆஃப் ரொம்ப ஹை குவாலிட்டி டைமண்ட்ஸ் இப்போது டைமண்டில் வந்து சில குவாலிட்டி கிரேடிங் இருக்குது ஸோ தனி ஸ்டார்ட் அப் ப்ராடக்ட்னால அவங்க வந்து பெஸ்ட் குவாலிட்டி டைமண்ட்ஸ் பெஸ்ட் கட் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி இங்கே ஹோஸ்ட் பண்ணுறாங்க இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இப்போ டைமண்ட்ஸ்க்கு வந்து எங்கேயுமே வந்து பைபேக் கிடையாது இவங்ககிட்ட வந்து இவங்ககிட்ட வாங்குகிற டைமண்ட் ஜுவல்லரி இதே சேம் குவாலிட்டி இருக்கிறதுனால இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் தனிஷ்கில் வி கேன் பை பேக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அதே மாதிரி இந்த இது எல்லாமே ஒரு மாதிரி க்யூரேட் ஹேண்ட் ஹேண்ட் பிக் ஜுவல்லரி மாதிரி இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவ் ஜுவல்லரி மட்டும் இன்றைக்கி நாளைக்கு நாலாணிக்கு மூணு நாள் சனி ஞாயிறு திங்கள் ஹோஸ்ட் ஹோஸ் பண்ணுறாங்க ரொம்ப நல்லா இருந்தது ஸோ நீங்களும் வந்து யூ ஷுட் பார்ட்டிசிபேட் ஹலோ என் பேர் சங்கீதா பீட்டர் நான் ஒரு ஜுவல்லரி கியூரேட்டர் நான் கடந்த பத்து வருஷமாக நான் வந்து ஜுவல்லரி க்யூரேஷன் பண்ணிவிட்டு ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம் ஜுவல்லரிக்கு இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி டைமண்ட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பை பேக் நம்ம டோட்டல் காஸ்ட்லேருந்து நம்மளுக்கு ட்வெண்ட்டி பர்சண்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அது வேற எங்கேயுமே கிடைக்காது அதுவும் இல்லாமல் இங்கே இன்னைக்கு வந்து ஆன்டிக் டிசைன்ஸ் இருக்குது க்ளோஸ் கட் டைமண்ட்ஸ் இருக்குது ஓப்பன் செட்டிங்கில் இருக்குங்க எல்லாமே ஆரம்ல இருக்குது ஜிம்கியில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னாலும் க்ளோஸ் செட்டிங் ஜிம்கீஸ் இருக்குது என்ன ப்ரைஸ் பாயிண்டில் நீங்கள் பார்த்தாலும் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் பார்க்கல அதே மாதிரி ப்ரைடல் செட்ஸும் எல்லாமே இருக்குது அதனால எல்லாமே ஒரே பக்கமாக டிஸ்ப்ளே ஆகிருக்கு டிசைன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதனால எல்லாரும் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இது வந்து இன்னைக்கு இந்த ஷோ வந்து இன்னைக்கு நாளைக்கு நான் அன்னைக்கு டோட்டலாக த்ரீ டேஸ் ஐடிசி ஹோட்டலில் இருக்குங்க இந்த ரேட்டில் வந்து நம்ம டாட்டாவோட டனிஷ்க்கு வந்து இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காது ஸ்டோர்ஸ் இல்லாத மாதிரி எல்லாமே புது ஸ்டாக் இங்கே வச்சுருக்கோம் எனக்கு வந்து இங்கே இருக்கிறதுலே வச்சு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம அந்த பழைய காலத்து டைமண்ட்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்க க்ளோஸ் செட்டிங்கில் அந்த ஒரு ஆரம் டைப்பில் இருக்குது அது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது அது யாருக்கிட்டேயுமே இல்லாத ஒரு புது டிசைனாக இருக்குது நம்ம கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் நான் அதை பார்த்ததே இல்லைங்க அது ரொம்ப புதுமையாக இருக்கு அந்த டிசைன் தேங்க்யூ